இன்று ஆமலகி ஏகாதசி புனித நாள். ஆமலகி ஏகாதசி என்பது வருடத்தில் வரும் முக்கியமான ஏகாதசி விரதங்களில் ஒன்று. இந்த நாளில் நெல்லிக்காய் மரத்திற்கும் ஸ்ரீஹரிக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த நாளில் நெல்லிக்காய் மரத்தில் பெருமாள் எழுந்தருளி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் அதன் பெயரிலேயே இது ஆமலகி ஏகாதசி என்பதாக அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு பாவங்களிலிருந்து விமோசனம் கிடைக்கும் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த ஆண்டு இன்றைய தினம் காலை பதினொன்னு இருபத்தி ஐந்து மணிக்கு துவங்கி நாளை காலை பத்து நாற்பத்தி மூன்று மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. விரதம் இருப்பவர்கள் இன்று விரதம் இருந்து நாளை பூர்த்தி செய்ய வேண்டும். முடியாதவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேளுங்கள். ஏகாதசியில் விரதம் இருந்து உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்ட பலன் கிடைக்கும். மேலும் ஆயிரம் யாகங்கள் செய்த பலனை பெறலாம். வைகுண்ட வாசம் பெறுவதற்கான வாசல் திறக்கும் அபூர்வமான பலனை தரவல்லது இந்த ஏகாதசி. சத்தியயுகத்தில் ராஜா சித்தரதன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து மோட்சம் அடைந்ததாக ஸ்கந்த புராணம் கூறுகிறது. பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கை தொடங்க உதவும் இந்த புனித நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்ரஸ்ய சங்கர்ஷண ரிஷிஹி அனுஷ்டுப் திருஷ்டுப் காயத்ரி ச யதா யோகம் சந்தஹ ஸ்ரீ மகாவிஷ்ணுகு பரமாத்மா தேவதா பகவத் பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. சங்கர்ஷணः உவாச்ச மமாக்ரதः சதா விஷ்ணுகோ பிருஷ்டதश्चापि கேசவः கோவிந்தோ தக்ஷிணே பார்ஷ்வே வாமே ச மதுசூதனः உபரிஷ்டாத்து வைகுண்டோ வராகः பிருத்திவீதனே அவாந்தரதிசோ யாஸ்யுகோ தாசு சர்வாசு மாதவः கச்சதஸ்திஷ்டதோ வாபி ஜாக்ரதः ஸ்வப்னதோபி வா நரசிம்மகிருதா குப்திஹி வாசுதேவமயோ ஹ்யஹம். அவ்யக்தம் தெய்வாஸ்ய யோனௌ வதந்தி வ்யக்தம் தேகம் தீர்க்கமாயுர்கதிம் ச வன்னிம் வக்த்ரம் சந்திரசூர்யௌ ச நேத்ரே திசஸ்தோத்ரே பிராணமாகுஸ்ச வாயும் வாச்சம் வேத ஹிருதயம் வை நபஸ்ச பிருத்வீ பாதௌ தாரகாரோமகூபாः சாங்கோபாங்கா யதிதேவதா ச வித்யா யுபஸ்தம் தே சர்வயேதே சமுத்ராக தம் தேவதேவம் சரணம் பிரஜானாம் யஜ்ஞாத்மகம் சர்வலோக பிரதிஷ்டம் யஜ்ஞம் வரேண்யம் வரதம் வரிஷ்டம் பிரம்மாணமீசம் புருஷம் நமஸ்தே. ஆத்யம் புருஷமீசானம் புருஹூதம் புருஷ்டுதம் ஹிருதேமேகாட்சரம் பிரம்ம வியக்தாவ்யக்தம் சனாதனோ மகாபாரதகாख्यानं குருக்ஷேத்திரம் சரஸ்வதி கேசவம் காஞ்ச கங்காஞ்ச கீர்த்தயன்னாவசீததி. ஓம் பூ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் புவஹ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சுவஹ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பூர்புவஸ்ஸுவ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பிரத்யும்னாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் அனிருத்தாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பவோத்பவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் கேசவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் நாராயணாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் மாதவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் கோவிந்தாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் விஷ்ணவே புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் மதுசூதனாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் திரிவிக்ரமாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் வாமனாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ஸ்ரீதராய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ரிஷிகேசாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பத்மநாபாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் தாமோதராய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சத்யாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ஈசானாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் தத்புருஷாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சத்புருஷாய புருஷாய நமோ வாசுதேவாய நமோ நமக. ஓம் பிரணவேந்திர விஷ்ணோ சதசகஸ்ரநேத்ரே புருஷாய வாசுதேவாய நமோ நமக. யயிதம் விஷ்ணு ஹிருதயமதீயதே பிரம்மஹத்யாயாः பூதோ பவதி பதித சம்பாஷணாத் பூதோ பவதி சுராபானாத் பூதோ பவதி சுவர்ணஸ்தேயாத் பூதோ பவதி அசத்யபாஷணாத் பூதோ பவதி அகம்யாகமனாத் பூதோ பவதி ऋषणीगमनात् पूतो भवति, अभक्ष्यभक्षणात् पूतो भवति, ब्रह्मचारी सुब्रह्मचारी भवति, अनेकक्रतुसहस्रेणेष्टं भवति, गायत्र्याः षष्टिसहस्राणि जप्तानि भवन्ति, चत्वारो वेदाश्चाधीता भवन्ति, सर्ववेदेषु ज्ञातो भवति, सर्वतीर्थेषु स्नातो भवति, यदि कस्यचिन्न ब्रूयात् विचित्री भवति, अष्टौ ब्राह्मणाग्राहयित्वा विष्णुलोकमाप्नोति, मानसेन गतिर्भवति, न नश्यति मन्त्रः यत्र यत्र यच्छेत् तत्र तत्रोपजायते स्मरति सात्मानं भगवान् महाविष्णु इत्याह। इति श्री विष्णुहृदयस्तोत्रं சம்பூர்ணம். ரொம்ப எளிய சின்னதான ஸ்லோகங்கள் தான் இது. இத மந்திரங்களாக இருக்கக்கூடியதை நாம் அனைத்து நேரத்திலும் கூற முடியாது என்பதற்காக இந்த ஹிருதய ஸ்தோத்திரமானது ரிஷியால ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஸ்தோத்திரத்தை கேட்டாலே பல கோடி முறை காயத்ரி மந்திரத்தை ஜபித்த பலனும், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும், இந்த ஜென்மத்திலும் முன் ஜென்மத்திலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று வளமான வாழ்க்கையை வாழ விஷ்ணு பகவான் அருள் புரிவான் என்பதாக பலஸ்ருதியில் கூறப்பட்டுள்ளது. கட்டாயம் இன்றைய தினமோ நாளைய தினமோ இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேளுங்கள். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று இன்பமான வாழ்க்கை வாழ விஷ்ணு பகவான் அருள் புரிவான்கிறதோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.